ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளை தனி குடித்தனத்துக்கு வந்தால் மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும்னு சம்மதம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதை சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாருமே நம்ம சேரன் அண்ணா கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க. மறைச்சி எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலான்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம சேரன் அண்ணாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்துடுது. தெரிய வந்ததுமே போய் சண்டை போடுறாங்க. ஏண்டா நான் உங்களுக்கு என்ன அவ்வளோ இடைஞ்சலாவா இருக்கிறேன்? எதுக்கு நீங்கள் என்னை போன்னு சொன்னால் நான் போக போகிறேன், அதுக்குன்னு ஏண்டா இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இப்படி நீங்கள் பண்ணி தான் எனக்கு ஒரு வாழ்க்கை வேணும்னா எனக்கு அந்த வாழ்க்கையே வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கவிதாவும் அவங்களோட வீட்டில் போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் ஏற்கனவே அவங்கக்கிட்ட பேசிட்டேன், ஆனால் அவங்க அப்போ தனி கொடுத்தனம் வேண்டாம், நான் என் தம்பிங்க கூட தான் இருப்பேன்னு சொன்ன மாதிரி தான் இப்போவுமே சொல்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க தம்பி மட்டும்தான் முக்கியம், அவங்க அந்த வீட்டை விட்டு வர மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க. அவங்க தம்பிங்க தான் ஏதோ மறைச்சி நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கவிதாவோட அப்பா, அந்த பசங்க நம்மளை ஏமாத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. எனக்கு சேரனை ரொம்பவே பிடிச்சிருக்குது, ஆனால் அவங்க தனி கொடுத்தனம் வரமாட்டேன்னு சொல்லும்போது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் எனக்கு அவர் தான்ப்பா வேணும், நான் அவரை ரொம்பவே விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அவங்க அப்பா யோசிக்கிறாங்க, ஏம்மா அவங்க தம்பிங்க தான் இப்படி பொய் சொல்லி பண்ணுறாங்களே, அப்படி இருக்கும்போது நம்ம எப்படிம்மா நம்ம அந்த கல்யாணத்தை சம்மதிக்க முடியும்? அதே மாதிரி இப்போ அவங்களுக்குமே விஷயம் தெரிஞ்சு தானே உன்கிட்ட சொல்லியிருக்காங்க, திரும்பவும் எப்படி இந்த கல்யாணம் நடக்கும்னு நீ நினைக்கிற அப்படிங்கிறாங்க. அதுக்கு கவிதாவும், இல்லைப்பா நான் எப்படியாவது அவரை சம்மதிக்க வைக்கிறேன், தனி கொடுத்தனம் தானே வேண்டான்ங்கிறாங்க, நான் கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டிலே போய் வாழ போகிறேன் அப்படிங்கிறாங்க. அது எப்படிம்மா அந்த ஊரில் அந்த வீட்டை அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி உன்னைய அந்த வீட்டில் நாங்கள் கட்டி கொடுப்போம், அதெல்லாம் வேண்டாம், நீ கொஞ்சம் கொஞ்சமாக இவங்கள மறந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே கவிதா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனாலும் கவிதாவோட குடும்பத்தில் எல்லாருக்குமே கொஞ்சம் வருத்தம் தான், அது எப்படி அவங்க இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லலான்னு. ஏன்னா இப்போ அதை நம்பி தானே அவங்க கல்யாண தேதி குறிக்கிற வரைக்கும் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கோபம் வரதானே செய்யும். எல்லாமே நம்ம சோழன், பாண்டியன், பல்லவன் இவங்க ஏற்பாடு பண்ணது தான். அவங்க எப்படியாவது கார்த்திகா கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் சேரன் வீட்டில் வந்து கேட்டதுமே நம்ம பாண்டியன், பல்லவன், நிலா இவங்க எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக், அண்ணனுக்கு எப்படி தெரிய வந்துச்சுன்னு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க போய் தனியாக கவிதாவை மீட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. சரி அப்போ அவங்க தான் சொல்லியிருக்காங்கன்ன உடனே நம்ம சோழன், ஆமா அண்ணா நாங்கள் தான் போய் சொன்னோம், நீ தனியாக போயாவது ஹாப்பியாக இருக்கணும்னு தான் நாங்கள் நினச்சோம், நீ எங்களை மட்டுமே பார்த்துக்கிட்டே இருக்கிற, உன்னோட வாழ்க்கையும் பார்க்கணும்ல, அதுக்காக மட்டும்தான் நாங்கள் இந்த பொய் சொன்னோம், எங்களை மன்னிச்சிருன்னு சொல்லி ரொம்பவே ப்ளீஸ் பண்ணி கேட்குறாங்க. அதுக்கு சேரன் சொல்கிறாங்க, நீங்கள் பொய் சொன்னது எல்லாமே சரிடா, ஆனால் நீங்கள் எப்படிடா என்னை விட்டுட்டு இருப்பீங்க, நான் இந்த வீட்டை விட்டுட்டு நான் எப்படிடா இருப்பேன், அதை கொஞ்சமாவது யோசிச்சிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவன் ரொம்பவே உருகி அழுகுறாங்க. ஏன்னா அவங்க மட்டும்தான் சேரன் அண்ணாவை பிரிஞ்சு எப்படி இருக்க போறேன்னு சொல்லி ரொம்பவே யோசிக்கிறாங்க. அதுக்கு சேரன் சொல்கிறாங்க, சரி இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி எதுவுமே பண்ணக்கூடாது, ஏன்னா இது எனக்கு ரொம்பவே கஷ்டத்தை தான் தருது. உங்களை விட்டு போனால் நான் எப்போதுமே சந்தோஷமாக இருக்க மாட்டேன், அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா இவங்க எல்லாருமே ரொம்பவே வருத்தப்பட்டு நாங்கள் இனிமேல் இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டோம் அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.